Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 13 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து அப்படியே அந்த சிசிடிவியில் ஹீரோயினை பார்த்துட்டு அவள் போட்டிருக்கிற நெக்லஸை நான் எங்கேயும் பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது மறுபடியும் நம்ம ஹீரோவுக்கு தலைவலிக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அந்த டைமில் யாரோ கதவை திறந்துட்டு வர மாதிரி இருக்கும். இவனும் அப்படியே யாருன்னு பார்த்தா அங்கே வர்றது நம்ம தங்கச்சி பொண்ணு தான். உடனே இவன் தலைவலியில அப்படியே கீழே விழுந்துட தங்கச்சி பொண்ணு பதறி அடிச்சுட்டு வேகமாக வந்து ஐயோ கங்கிட்டன் என்னாச்சு, சீக்கிரமா டாக்டரை கூப்பிடுங்க அப்படின்னு கதறா. உடனே காமெடி பையனும் வேகமா மேனேஜருக்கு கால் பண்ண, ஸோ மேனேஜருக்கு இதை பத்தி தெரிய வந்ததுமே இந்த ஃப்ரெண்டுக்காரனையும் ஹீரோயினையும் நீங்க இங்க இருந்து கிளம்புங்க, எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குது, அதை முடிச்சுட்டு உங்களை கூப்பிடுறோன்ற மாதிரி அனுப்பி வச்சுட்டு வேகமா ஹீரோக்கு என்னன்னு வந்து பாக்குறாரு. ஸோ கட் பண்ண அடுத்த சீன்ல டாக்டர் வந்துட்டாரு. வந்து நம்ம ஹீரோக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட, நம்ம தங்கச்சி பொண்ணு இந்த இடத்த விட்டு நான் போகவே மாட்டேன், ஹீரோ கண்முழிக்கிற வரை நான் அவன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல மேனேஜர் வந்து இல்ல இல்ல நீங்களாம் இங்க இருக்கக்கூடாது கிளம்புங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்லி பார்க்கறான். ஆனா இவன் வந்து கேட்கிற மாதிரி இல்லை. அந்த டைம்ல மேனேஜருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. யாருன்னு பார்த்தா அந்த அசிஸ்டன்ட் பொண்ணு தான். சரி ஓகே, இவகிட்ட இருந்து நம்ம போராட முடியாது, அவன்கிட்ட எது பேசலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்பிட்டுறாரு. ஸோ அசிஸ்டன்ட் பொண்ணு என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி மாமாக்காரருடைய ஒய்ஃபை வந்து ஒருத்தன் அட்டாக் பண்ணிட்டான், ஸோ அந்த நியூஸ் தான் ஃபிளாஷாக போயிட்டு இருக்குது, அது போக அது இவங்க சொல்லி அட்டாக் பண்ண வச்சாங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு பேசிட்டு இருக்க இந்த சமயத்தில் அப்படியே ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தா இந்த அஃபர் பொண்ணுடைய தலையிலெல்லாம் கெட்டு போட்டிருக்குது. அது போக அவ இப்போ கம்ப்ளீட்டாக நார்மல் ஆகிட்டா போல, எதுவும் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை போல. ஆனால் இதெல்லாம் பார்த்தா மாமாக்காரர் வந்து புதுசாக ஒன்று யோசிக்கிறாரு. அந்த பாடி கார்டு கிட்ட வெளியில என்ன ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்காங்களா அப்படின்னு கேட்டுட்டு இந்த டாக்டர் கிட்ட, டாக்டர் எனக்காக நீங்க ஒரு உதவி பண்ணணும், என்னுடைய ஒய்ஃபான இவளை வந்து நீங்க எமர்ஜென்சி வார்டுக்கு மாத்தணும், சர்ஜரி பண்ணணுன்ற மாதிரி நீங்க சொல்லணும் அப்படின்னதும் இந்த அஃபர் பொண்ணு சாக்காயிட்டு ஏன் சொல்லணும், எனக்கு இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, அப்புறம் ஏன் அப்படி சொல்லணும்னு போது, இங்க பாருமா, இது நமக்கு கிடைச்ச ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஸோ இதை வந்து நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது, இதை வச்சு நம்ம சிம்பத்தி உருவாக்கி நம்ம நிறைய மக்களுடைய மனதை ஜெயிச்சிடலாம், அதனால நீ நடிக்க கத்துக்கோ அப்படின்னதும், எவ்வளவு நாள் இது நான் அப்படி நடிக்கிறதுன்னதும், கொஞ்ச நாள் தான், அது வரை நீ சேஃபா இருந்துக்கணும் அப்படின்னதும், அப்படின்னா இதை பத்தி யாருக்காவது தெரிய வந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னதும், அதெல்லாம் வராது, அதை நான் பாத்துக்கிறேன், நீ நடிக்க மட்டும் செய்ய சரியா அப்படின்னதும் இந்த அஃபர் பொண்ணு பாத்தீங்கன்னா சரின்னு சொல்லிடுறா. இப்போ அடுத்ததே பாத்தீங்கன்னா வெளியில ஸ்ட்ரெச்சர்ல வச்சு இழுத்துட்டு போறாங்க. இந்த மாமாக்காரர் வந்து அழுதுட்டே போறாரு, ஐயோ இவளுக்கு இப்படி ஆயிடுச்சு, ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்றாங்க அப்படின்னு இந்த அரசியல்வாதி கிட்ட ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் முன்னாடியும் சொல்ல, இந்த அரசியல்வாதி இதை உண்மை நம்பிடுவார் இல்லையா, ஏன்னா அவருக்கும் தெரியாதுல்ல, அவர் வந்து தனியா வந்து கதறி கதறி அழுகிறாரு, நானே என்னுடைய பொண்ணை வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணிட்டேன், எல்லாமே என்னால தான் அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது இந்த கண்ணாடிக்காரன் தான், சார் இங்க வச்சு இதெல்லாம் பேசாதீங்க, யாராவது கேட்ட போறாங்க அப்படின்னு சொல்லி அரசியல்வாதியை தனியா கூட்டிட்டு போயிட, இங்க இந்த மாமாக்காரர் பாத்தீங்கன்னா எல்லாரும் முன்னாடியும் அழுது அழுது பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு, எல்லாமே என்னால தான், நான் தான் அந்த அடியை வாங்கியிருக்கணும், ஆனா என்னால அஃபர் பொண்ணு வந்து அந்த அடியை வாங்கிட்டான், இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரவுடி பையன் தான், நான் மக்களுக்காக போராட போய் தான் அவனுக்கு என்ன பிடிக்காம என்ன அட்டாக் பண்ண வந்திருக்கிறான், என்னதான் என்ன யார் எந்த மாதிரி பண்ணாலுமே நான் மக்களுக்காக போராடாம விட மாட்டேன் அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கேன். இதெல்லாம் இந்த அரசியல்வாதி சைட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. அந்த டைம்ல அந்த கண்ணாடிக்காரன் வந்து அவர்கிட்ட காஃபியை கொடுத்து, நீங்க இதை குடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க, அப்படின்னு சொல்லி காதுல ஒரு ரகசியம் சொல்றான். என்னன்னா இந்த மாதிரி உங்க பொண்ணுக்கு பெருசா அடிபடல, அவ சேஃபா தான் இருக்காளாம், இந்த மாதிரி மாமாக்காரர் தான் இந்த புது பிளானை போட்டிருக்கிறாரு, எனக்கு எல்லாமே அந்த பாடி கார்டு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல்வாதியே சாக்காயிட்டுறாரு. என்னடா அவன் நம்ம ஒரு பிளான் போட்டா இவன் அதுக்கு மேல ஒரு பிளான் போடுறானேன்ற மாதிரி இப்போ கட் பண்ணா நம்ம ஹீரோ தான் காமிக்கிறாங்க. அவன் இன்னுமே அப்படியே மயக்கத்துல தான் இருக்கிறான். நம்ம தங்கச்சி பொண்ணு இருக்கா இல்லையா, அவ தான் பக்கத்துல உட்காந்து அப்படியே நம்ம ஹீரோவையே ரசிச்சு பார்த்துக்கிட்டு என்ன பேசிக்கிறானா, அடே கங்கிட்டன், நீ ரொம்பவே லக்கியானவன் தெரியுமா, ஏன்னா நான் என்னுடைய வாழ்க்கையில யாருக்குமே இந்த மாதிரி வெயிட் பண்ணது கிடையாது, யாருக்குமே இந்த மாதிரி கேர் பண்ணது கிடையாது, நீ ரொம்பவே கொடுத்து வச்சவன்டா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா ஹீரோ மேலேயே அப்படியே படுத்து தூங்கிட்டான். ஸோ கட் பண்ணா கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ கண் முழிக்கிறான். ஸோ இப்போ நார்மலாகிட்டான் போல. முழிச்சு பார்த்தா அந்த தங்கச்சி பொண்ணு மேலே படுத்திருக்கா இல்லையா, ஸோ அவளை எழுப்பி விடாம அவளை டிஸ்டர்ப் பண்ணாம அவளை இந்த பெட்ல படுக்க வச்சுட்டு நேராக வெளியில வந்துடுறான். ஸோ வெளியில வந்ததுமே அந்த மேனேஜர் வந்து சார் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்கும்போது எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, நான் நேற்று வந்து அந்த ஹீரோயினை வந்து சிசிடிவியில் பார்த்துட்டு இருந்தேன்ல, அவளுடைய டாலர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு, அது போக அவளுக்கும் எனக்கும் ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குமோன்ற மாதிரி எனக்கு தோணிட்டே இருக்குது. ஸோ உங்ககிட்ட அவள் நம்பர் இருக்கும்ல, அவளை வேணா இங்கே வர சொல்லுங்களேன், அவளை மீட் பண்ணணும் பேசணும் அப்படின்னதும் மேனேஜர் வந்து சாக்காகிறாரு. இருந்தாலும் ஹீரோடைய வார்த்தையை மீற முடியாது இல்லையா, அதனால சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணி பார்க்குறாரு. கால் வந்து போக மாட்டேங்குது. சரி ஓகே, உங்களுக்கு அவளுடைய வீடு தெரியும்ல, வீட்டில் போய் நம்ம மீட் பண்ணி பேசலாம், வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி அவரை கூட்டிட்டு கிளம்பிட இந்த சைடு நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரன், லாயர் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் இந்த ஃப்ரெண்டு பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்க ஜெயிச்சிருப்பாங்க இல்லையா அந்த கான்ட்ராக்ட், அதனால பயங்கரமா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே நம்ம ஹீரோயினை தான் புகழ்றாங்க. உன்னால தான், நீ மாத்தி சொன்னதுனால தான் நமக்கு வந்து இந்த கான்ட்ராக்ட் வந்து இப்போ கிடைச்சிது அப்படின்னு புகழ்ந்துக்கிட்டு நம்ம ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட இந்த லாயர் ஃப்ரெண்டு என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஹீரோயினை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ண தானே அப்படின்ற மாதிரி ஓப்பனாக கேட்டுட அவனும் பார்த்தீங்கன்னா அதை மறுக்காம ஆமான்ற மாதிரி சொல்லிட உடனே இந்த லாயர் ஃப்ரெண்டும் சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நாங்க ரெண்டு பேரும் அங்கே போய் பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரையும் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி வச்சுட்டு வந்துடுறாரு. ஸோ அதனால ரெண்டு பேரும் அப்படியே தனியாக பேசிக்கிறாங்க. நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினுக்கு ரொம்பவே thanks சொல்றான். ஸோ உன்னால தான், நீ மட்டும் இல்லைன்னா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது, நீ எப்பெல்லாம் என் கூட இருக்கியோ அப்பெல்லாம் எனக்கு ரொம்பவே தைரியமா இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கும் இதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னா நீ என் கூட பார்ட்னர் சேர்ந்துடுறியா, நான் மாமாக்காரரை பழி வாங்கணும், அதுக்கு நீ என் கூட பார்ட்னர் சேர்ந்துடுறியா அப்படின்னதும் ஃப்ரெண்டுக்காரன் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறான். அதுக்கப்புறம் சரி ஓகே நான் உனக்கு நிறைய ஹெல்ப் பண்றேன், இந்த மாமாக்காரருடைய ஃபைல்ஸ் வந்து நான் உனக்கு அப்புறமா நிறைய தாரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். ஸோ ஹீரோயினுக்கும் சந்தோஷம். அதே டைம்ல ஃப்ரெண்டுக்காரன் அப்படியே மெல்ல கையை வந்து ஹீரோயின் பக்கம் கொண்டு வரான். அதுக்கப்புறம் என்ன நினைச்சான்னு தெரியல, சரி இப்போ கையை பிடிக்க வேணான்ற மாதிரி விட்டுறான். கட் பண்ண இந்த சைடு ஹீரோயினுடைய வீட்டுக்கு கீழே ஹீரோ வந்துடுறான் ஹீரோயினை மீட் பண்ணணுன்றதுக்காக. ஸோ அதனால ஹீரோயின் வீட்டுக்கு போலாமா என்னன்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது தூரத்துல இந்த ஃப்ரெண்டுக்காரனும் நம்ம ஹீரோயினும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அங்க அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ணிடுறான்னா ஹீரோயினோடைய கையை டக்குன்னு பிடிச்சிடுறான். ஹீரோயினும் என்ன பண்ற நீ அப்படின்னு கேட்கும்போது இங்க பாரு இப்போ நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்ஸ் தானே அப்படின்னா கை கொடுக்கணும்ல அப்படின்ற மாதிரி இங்க பேசிட்டு இருக்க. ஆனா தூரத்துல இதை பாக்குற நம்ம ஹீரோவுக்கு ஓ ரெண்டு பேரும் டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க போல, சரி ஓகே இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க அப்புறம் எப்படி அவ என்ன லவ் பண்ணியிருக்க முடியும், ஹீரோயினெல்லாம் மீட் பண்ண வேணாம், நம்ம கிளம்பலாம், நான் தான் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவனே நினச்சிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டான். கட் பண்ண அந்த சைடு நம்ம வில்லன் பயபுலையை தான் காட்டுறாங்க. அவன் ரொம்பவே சோகமாக அழுதுகிட்டே இருக்கிறான், ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு. ஹீரோயின் என்ன ரெண்டாவது வாட்டியும் ஏமாத்திட்டா, நான் டம்மி பாபாவா மாறிட்டானா அப்படின்னு புலம்பிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம வில்லனோடைய அம்மா வராங்க. என்ன நீ இதுக்கே இவ்வளோ சோகமாயிட்டியா, நான் தான் முன்னாடியே சொன்னல ஹீரோயின் எல்லாம் நம்பாதன்ற மாதிரி, இப்போ ஒன்றும் கெட்டு போகல, அந்த கான்ட்ராக்டை வந்து இன்னுமே சைன் பண்ணலை, ஸோ நம்ம கம்பெனி சார்பாக அந்த ஃப்ரெண்டுக்காரன் போகணும்னு அவசியம் இல்லை, நான் ஒன்று எப்படியாவது அங்கே அனுப்பி விட்டுறேன், நம்ம போர்டு மெம்பர்ஸ் எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு, ஸோ நீ போகிறதுக்கு ரெடியாக இருந்துக்கோ அப்படின்னதும் இந்த வில்லன் பயபிள்ளைக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்படியா அந்த ஃப்ரெண்டுக்காரன் விட மாட்டானே அப்படின்னதும், நான் அம்மாவா எதுக்கு இருக்கேன், நான் தானே சேர் உமன், ஸோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட. ஸோ கட் பண்ண இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை தான் காட்டுறாங்க. அவ தூக்கத்துல இருந்து இப்போ தான் கண் முழிக்கிறா. என்னது இது, நான் பெட்ல கிடக்குறேன், ஹீரோ வேற காணோமே, என்ன நடந்துச்சு இங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியாம புலம்பிட்டு இருக்க வெளியில நம்ம ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறான். அதுல ஃபுல்லுமே அந்த அஃபர் பொண்ணை பத்தி தான் ஓடிட்டு இருக்குது. அந்த பொண்ணு மண்டையெல்லாம் அட்டாக் பண்ணிட்டாங்க, ஸோ இது எல்லாத்துக்குமே காரணம் ரவுடி தான், அந்த அஃபர் பொண்ணு நல்லவங்க, ஸோ மாமாக்காரர் மேல எந்த ஒரு தப்பும் இல்லை, அவர் மக்களுக்காக நிறைய உழைக்கிறாரு அப்படி இப்படின்னு போட்டுட்டு இருக்க. ஸோ இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோவுக்கு எனக்கு என்னமோ இதுவும் மாமாக்காரருடைய பிளானாக தான் இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம தங்கச்சி பொண்ணு வந்துடுறா. ஹீரோவை பார்த்து நீ ஓகேவா அப்படின்னு கேட்க, என்னது ஓகேவாவா, என்னுடைய பெட்ல நீ படுத்ததுனால நான் வெளியில வந்து படுக்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தங்கச்சி பொண்ணு கவலைப்படாத, அதுக்கான பில்லை வந்து நான் கழிச்சிடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அப்படியே கிளம்புறா. அந்த டைம்ல மேனேஜர் வந்து நம்ம கான்ட்ராக்ட் வந்து இன்னும் சைன் பண்ணல, சைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறத இவ கேட்டுறா. உடனே வேகமா ஹீரோ கிட்ட வந்து இங்க பாரு, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கிறேன், எனக்கு ஃபேவரா நீ ஒன்று பண்ணணும், என்னன்னா கான்ட்ராக்ட் வந்து இன்னுமே சைன் பண்ணல, அதை வந்து என்னுடைய பேர்ல சைன் பண்ணு, ஏன்னா நானும் அந்த கம்பெனியோடைய ஒரு போர்டு மெம்பர் தானே, என்னுடைய அம்மா தானே சேர்மனா இருக்கிறாங்க, அது போக அந்த ஃப்ரெண்டுக்காரனும் என்னுடைய அண்ணன்காரன் அதான் வில்லன் பைபிள், அவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுப்பாங்க, ஸோ உனக்கு ஏற்றது நான் மட்டும்தான், அதனால என் கூட நீ கான்ட்ராக்டை சைன் பண்ணிக்கிறியா அப்படின்னு இவ ஒரு கொஸ்டினை கேட்க நம்ம ஹீரோவும் சரி ஓகே நான் அதை பற்றி யோசிக்கிறேன், சாயங்காலம் நீ அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு வந்துரு அப்படின்ற மாதிரி அனுப்பி வச்சுட. அவ போனதுமே நம்ம மேனேஜர் வந்து சார் என்ன சொல்றீங்க, இவன் கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இங்க வந்ததே ரிவெஞ்ச் எடுக்கிறதுக்காக தான், ஸோ மூணு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறத பார்க்க நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ அடுத்த நாள் ஆகுது. இப்போ கான்ட்ராக்டை சைன் பண்றதுக்காக நம்ம ஃப்ரெண்டுக்காரன் வந்து ஹீரோ தங்கி இருக்கிற அந்த ஹோட்டலுக்கு போகணும். அதனால கிளம்பலான்னு பார்க்கும்போது கரெக்டாக அந்த கண்ணாடிக்காரன் வந்து ஒரு பேட் நியூஸ் சொல்றான். சார் இந்த மாதிரி உங்களுக்கு அகைன்ஸ்டா உங்க கம்பெனி வந்து செயல்பட்டுருச்சு, போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் மீட்டிங் போட்டு இந்த வில்லனை வந்து கான்ட்ராக்டை சைன் பண்ண அனுப்பிட்டாங்க அப்படின்னு இவனுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்பலான்னு போகும்போது அங்க அந்த வில்லனுடைய அம்மா வந்துட்டாங்க. எங்க போற, நீ போகக்கூடாது அப்படின்னதும் இங்க பாருங்க நான் தான் கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த கான்ட்ராக்டை வாங்கினேன், ஸோ என் கூட தான் அவர் வந்து கான்ட்ராக்ட் போடணும்னு போது இங்க பாரு என்னதான் இருந்தாலும் நீ கம்பெனிக்காக பண்ணியிருக்கிற, ஸோ இனிமேல் நீ ரெஸ்ட் எடு, மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னதும் அதெல்லாம் முடியாது நான் போயே தீருவேன்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுடைய பேச்சை கேட்காம அங்கிருந்து கிளம்பிட உடனே இந்த அம்மா வந்து வில்லனுக்கு கால் பண்ணி சீக்கிரமா கான்ட்ராக்டை சைன் பண்றா, அந்த ஃப்ரெண்டுக்காரன் வேற வந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வில்லனும் பார்த்தீங்கன்னா வேகமாக ஹோட்டலுக்கு வரான். ஸோ ஹோட்டலுக்கு வந்ததுமே இந்த மேனேஜர் பார்த்துட்டு நீ எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னும் போது என்னுடைய கம்பெனி தானே இந்த கான்ட்ராக்ட்ல வந்து ஜெயிச்சுது, ஸோ என்னுடைய கம்பெனி சார்பாக நான் தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே அவரும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீங்கள் அந்த மீட்டிங் ரூமில் வெயிட் பண்ணுங்கன்ற மாதிரி அனுப்பி வச்சுட்டு இதை பற்றி நம்ம ஹீரோ கிட்டேயும் சொல்ல நம்ம ஹீரோவும் இதை தான் நானும் எதிர்பார்த்தேன், ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த மீட்டிங் ரூமுக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்துடுறான். ஸோ அவனை பார்த்த இந்த வில்லன் வந்து நீ எதுக்குடா அங்கே வந்த அப்படின்னதும் நீ எதுக்குடா ஃபர்ஸ்ட் இங்கே வந்த, இப்படி அடுத்தவன் தட்டுக்குள்ள கையை விட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இருக்காதா அப்படின்னும் போது என்னடா சொன்ன, நீ தாண்டா என்னுடைய குடும்பத்துக்குள்ள வந்து என்னுடைய இதெல்லாம் ஆட்டை போட்ட நினைக்கிற அப்படின்னு இவன் பேசி இப்படி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த மீட்டிங் நடக்கிற இடத்துக்கு கரெக்டா நம்ம தங்கச்சி பொண்ணு வந்துட்டா. ஸோ இவங்களை பார்த்துட்டு உங்களுக்குலாம் அறிவே கிடையாதா, எங்க எப்படி இருக்கணும்னு தெரியாதா, ஸோ நீங்களாம் இதுக்கு தகுதியானவங்களே கிடையாது, அதுக்கு தகுதியானதா நான் மட்டும்தான், ஸோ நான் தான் கான்ட்ராக்ட்ல சைன் போட போறேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க. ஸோ இவங்க மூணு பேரும் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத சிசிடிவில நம்ம ஹீரோவும் பார்க்கறான். ஸோ அந்த மேனேஜரும் நம்ம ஹீரோ கிட்ட இப்போ நீங்க யாருக்கு சைன் போட போறீங்க அப்படின்னு கேட்டதும் நம்ம ஹீரோ ஒரு பேரை சொல்றான். அதனால இந்த மேனேஜர் பாத்தீங்கன்னா அந்த மீட்டிங் ரூமுக்கு வந்ததும் இந்த வில்லன் பைபிள் எந்திரிச்சு அவர் ஓகே சொல்லிட்டாரா, சைன் போட போறாரா, ஏன் கான்ட்ராக்ட் தானே அப்படின்னும் போது ஆனா இந்த மேனேஜர் வந்து நம்ம ஃப்ரெண்டுக்காரனை கூப்பிட்டு போறாரு. ஸோ இதை பார்த்த நம்ம தங்கச்சி பொண்ணு சாக்காயிட்டா, அடே கங்கிட்டன் ஏமாத்திட்டியா அப்படின்னு கத்துனதும் இந்த வில்லனும் கேட்டுறேன், என்னது கங்கிட்டனா அப்படின்னு சாக்காக இங்க நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு இது எதுவும் தெரியாது இல்லையா, அவன் அப்படியே நம்ம ஹீரோடைய ரூமுக்கு வந்துட்டு இருக்கிறான். வந்துட்டு மெதுவா அப்படியே நம்ம ஹீரோவை பார்த்ததுமே பயங்கரமா சாக்காகிட்டான். என்னடா இது ஹீரோ உயிரோட இருக்கிறான், அவன் தான் இந்த பெரிய ஆளா அப்படின்னு சாக்காக்கி பார்க்கும்போது நம்ம ஹீரோவும் என்னடா ஃப்ரெண்டுக்காரா பார்த்து ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் இந்த ஃப்ரெண்டுக்காரன் அப்படியே மிரண்டு போய் பேய் அரைஞ்ச மாதிரி பார்த்துட்டு இருக்க. இருந்தாலும் நம்ம ஹீரோ வந்து அவன்கிட்ட ட்ரிங்க்ஸ் எல்லாம் கொடுக்க அப்படியே கட் பண்ண அடுத்தது எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா நம்ம இங்க பிஸ்னஸ் பண்ண தான் வந்திருக்கிறேன், அதனால பிஸ்னஸை தாண்டி நீ எந்த ஒரு பர்சனல் இன்ஃபர்மேஷன்லயும் நீ தலையிடக்கூடாது அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு இதெல்லாம் கேட்கும்போது வித்தியாசமா இருக்குது. அதனால கான்ட்ராக்டை சைன் பண்றதுக்கு முன்னாடி பர்சனல் விஷயத்த நீங்களும் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைன் போடுறான். உடனே நம்ம ஹீரோவும் அம்மா உங்க கம்பெனியில ஒரு லாயர் உண்டு, அவளை கூட்டிட்டு வரலையா அப்படின்னு கேட்டதும் என்ன நீ யாரை பத்தி கேட்கிற, ஹீரோயினை பாத்தியா, ஏன் அவளை பத்தி உனக்கு தெரியாதா அப்படின்னு பேச வரும்போது நம்ம ஹீரோ என்ன சொல்லிடுறானா, உங்க ரெண்டு பேருடைய பர்சனல் டீடைல்ஸ்குள்ள நான் வரமாட்டேன், ஏன்னா மத்தவங்களுடைய லவ் லைஃபை பத்தி நான் தெரிஞ்சுக்க விருப்பப்படல அப்படின்னு சொன்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் சாக்காகிறான். கங்கிட்டன் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்க வர்றதுக்குள்ளேயே டக்குன்னு நம்ம மேனேஜர் வந்து டைவர்ட் பண்ணி இந்த ஃப்ரெண்டுக்காரனை வெளியில கூட்டிட்டு வந்துடுறாரு. உடனே ஃப்ரெண்டுக்காரனும் இந்த காமெடி பையனை பிடிச்சி உண்மையை சொல்லு அவனுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த காமெடி பையனை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டான். அதே டைம்ல அந்த சைடு நம்ம வில்லன் இருக்கான்ல அவன் தங்கச்சி பொண்ணுகிட்ட நீ கங்கிட்டேன்னா சொன்ன அப்படின்னா உள்ள இருக்கிற அந்த பெரிய ஆளு கங்கிட்டனா அப்படின்னு கேட்கும்போது அடே ஆமாண்டா அதெல்லாம் எதுக்கு கேட்டுட்டு இருக்கிற, அவனே என்னை ஏமாத்தி போட்டான், நானே டென்ஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட இந்த வில்லன் பயபுள்ளைக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. கங்கிட்டனா அவன் எப்படிடா உயிரோட இருக்கிறான் அப்படின்னு மிரண்டு போறான். இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா ஹீரோடைய கதையெல்லாம் கேட்டுட்டு பேயறைஞ்ச மாதிரி அப்படியே ஹீரோயினை மீட் பண்ண வரான். ஏன்னா ஹீரோவுக்கு ஹீரோயினை பத்தி எதுவுமே தெரியலல்ல, அதனால இவன் என்ன பிளான் போட போறான்னு தெரியல. அதே டைம்ல அடுத்தது இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவன் ஜிம்ல இருந்து ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம தங்கச்சி பொண்ணு கோவத்துல வரா, எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன ஏமாத்திட்டேன் அப்படின்னு இங்க பாரு கான்ட்ராக்ட் வந்து சைன் பண்ணியாச்சு, இனிமேல் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ எந்திரிச்சு போயிட்டான். உடனே இந்த தங்கச்சி பொண்ணு பயங்கர கோவத்துல இவன் என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க போறான் அப்படின்னதும் அந்த அசிஸ்டன்ட் பையன் அப்படியா என்ன முகம் என்ன பண்ண போறீங்க அப்படின்னதும் அதுவா வேற எதுவும் இல்லை, இவனை என்னுடைய அழகுல மயக்க போறேன், இவனை நான் செடியூஸ் பண்ண போறேன், அதுக்கப்புறம் இவன் என் பின்னாடி தோ தோன்னு வரத்தானே போறான், அப்புறம் வச்சுக்கிறேன் பாரு அப்படின்னதும் மேடம் நீங்க சொல்றது நடக்குமான்னு தெரியல, ஏன்னா இத்தனை நாள் உங்க பின்னாடி லோ லோன்னு வந்தவங்க உங்களை பார்த்து வலிஞ்சவங்க, ஆனா ஹீரோ அப்படி பட்ட மாதிரி தெரியலையே அப்படின்னதும் அதுக்கு தான் என்கிட்ட இன்னொரு வழி இருக்குது அப்படின்னு இவன் சொல்றா. ஸோ என்ன வழின்னு பார்த்தா அடுத்த சீன்லயே நம்ம ஹீரோ வந்து ஸ்விம்மிங் பூல்ல உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அரைக்குறை ட்ரெஸ்ஸோட வரா. ஸோ ஆல்ரெடி அங்கே ஸ்விம்மிங் பூல்ல வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இவளை வச்சக்கண் வாங்காம வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்க இவன் என்னன்னா ஹீரோடைய அட்டென்ஷனை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அங்கிருந்து எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்க நம்ம ஹீரோ பார்க்கறான், என்ன இவா வித்தியாசமா பண்ணிட்டு இருக்கிறாளே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன ஆயிடுதுன்னா அவளுக்கு கால் ஸ்லிப் ஆகி பொத்துன்னு கீழே விழுந்துடுறா. எல்லாரும் முன்னாடியும் எல்லாருமே பதறி அடிச்சு வர நம்ம ஹீரோவும் ஐயோ என்னாச்சு அப்படின்னு வேகமா வந்து பார்க்கறான். ஹீரோ பார்த்ததுமே அடே கிட்ட வராதரா எனக்கு அசிங்கமா இருக்குது அப்படின்னதும் இப்போ பேசியதெல்லாம் சரி என்னுடைய கழுத்தை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு துணியையும் போட்டுட்டு அப்படியே அங்கிருந்து தூக்கிட்டு போறான். இவன் மனசுக்குள்ளேயே ஐயோ நம்ம ஹார்ட் பீட் வந்து இவ்வளவு வேகமா அடிக்குது, அதை ஹீரோ கேட்டுருவானோ அப்படின்னு புலம்பிட்டே போக அப்படியே சீன் கட் பண்ண அடுத்த சீன்ல பாத்தீங்கன்னா அவளுடைய கழுத்துல பேண்ட்லாம் போட்டிருக்கிறா. ஸோ ஹீரோ மீட் பண்ண தான் வந்திருப்பா போல. ஸோ ஹீரோ மீட் பண்ணி இங்க பாரு, இன்னும் ஒரு வாரத்துல நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிருவ, நீ என்ன என்ன கண்டுக்காத மாதிரி நடிக்க செய்யற, பாரு உன்னை என்ன பண்றேன்னு அப்படி இப்படின்னு சவால் விட நம்ம ஹீரோவும் அடா இவ வேற உன்னை காப்பாத்துனதுக்காக நன்றி சொல்ல வருவான்னு பார்த்தா இப்படி சொல்லிட்டு போறாளன்ற மாதிரி இவன் முழிச்சிட்டு இருக்க. அந்த சைடில் இந்த சைடு நம்ம சேர்மனை காமிச்சா அவர் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே நடக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. நம்ம மொட்டை தலை பிஏ தான் கொஞ்சம் நடங்க இன்னும் கொஞ்சம் நடங்க அப்படின்னு மோட்டிவேட் கொடுத்துட்டு இருக்க. ஆனால் அவரால் முடியல, உட்காந்துட்டாரு. இருந்தாலும் என்ன சொல்றாருன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல ஷேர் ஹோல்டர்ஸ் மீட்டிங் வரப்போகுது இல்ல, ஸோ அங்கே எல்லாரும் முன்னாடி நான் கெத்தா நடந்து போனாதான் மறுபடியும் என்னால் சேர்மனா மாற முடியும், மறுபடியும் என் மேல அவங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இவருக்கு ஏதோ ஸ்மெல் அடிக்குது. என்ன ஸ்மெல்லுடா அது, இன்னைக்கு என்னுடைய ஒய்ஃப் வந்து பஞ்சக்கா சமைச்சிருக்கிறா அப்படின்னதும் இந்த மொட்டை தலை பிஏவும் ஆமா சார் அதான் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னதும் பஞ்சக்கா அது எவ்வளவு சூப்பரா என்னுடைய ஒய்ஃப் சமைப்பா தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த மொட்டை தலை பிஏவும் சார் கவலைப்படாதீங்க அப்படின்னா நான் போய் எடுத்துட்டு வந்துடட்டுமா யாருக்கும் தெரியாம அப்படின்னதும் அடாச்சே அப்பெல்லாம் இல்லடா, அந்த பட்ஜெட் சாப்பிடாம என்னால உயிர் வாழ முடியாதா என்ன, அதெல்லாம் தேவையில்ல அப்படின்னு மனசுக்குள்ள ஆசையை வச்சுட்டு வெளியில சொல்ல, ஆனா பிஏக்கு தான் இது தெரியும் இல்லையா. அவர் என்ன சொல்றாருன்னா சார் கவலைப்படாதீங்க, மாட்டினாலும் எனக்கு தான் நான் சாப்பிட எடுத்தேன்னு சொல்லி சமாளிச்சிட்றேன் அப்படின்னதும் ஓ அப்படி வரியா, சரி ஓகே அப்படின்னா நீ இவ்வளோ கேட்கறதுனால நான் வேணா உனக்காக லைட்டா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்ட உடனே இந்த மொட்டை தலை பிஏவும் பார்த்தீங்கன்னா வேகமா அந்த டேபிளுக்கு வந்து பட்ஜெக்கை ஒரு பவுலில் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாரு. எடுத்துட்டு நைஸா போறத இந்த ஒய்ஃப் வந்து பார்த்துட்றாங்க. என்ன இவன் ஏதோ எடுத்துட்டு போறானே அப்படின்னு பின்னாடி ஃபாலோ பண்ணி வர அதுக்குள்ள இவன் எடுத்துட்டு வந்து சேர்மன் கொடுத்து சார் சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்ததும் அவரும் அதை வாங்கி பார்த்துட்டு ஐயோ என்ன வாசனையா இருக்குது, நீ என்ன பண்றேன்னா அந்த கதவை மூடிடு சரியா, அவ வரலான்னு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவர் எடுத்து வாயில சொருக போறாரு. அதுக்குள்ள எங்க ஒய்ஃப் வந்து வந்துடுறாங்க.
ஒய்ஃபை பார்த்ததுமே கதவை வந்து லாக் பண்ண இவர் ட்ரை பண்றாரு. ஆனால் அவங்க ஓப்பன் பண்ணி உள்ள வந்துடுறாங்க. கரெக்டாக இவர் வாய்க்குள்ள போடவும் அவங்களும் உள்ள வரவும் கரெக்டாக இருக்குது. அதுவும் அது ரொம்பவே சூடாக இருக்குது போல. ஐயோ ஐயோன்ற மாதிரி திரும்பிக்கிறாரு. ஸோ நீங்கள் என்ன பண்றீங்க, என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஒய்ஃபை வந்து கேட்க இந்த சேர்மனும் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ எதுக்குங்க வந்து ஃபர்ஸ்ட் வெளியில போ அப்படின்னதும் அவர் வாயில ஒட்டி இருக்கிற அந்த பருக்கை பார்த்துட்டாங்க. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு, ஹனி நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஏன் இப்படி பிடிவாதமா இருக்கீங்க, நான் சொல்றதையும் கொஞ்சம் கேளுங்களேன், நீங்க இப்படிலாம் இருக்கிறதுக்கு வெளிப்படையே என்கிட்ட பேசலாம்ல அப்படின்னதும் சேர்மன் வந்து விட்டு கொடுப்பாரா? அவர் வந்து இன்னுமே பிடிவாதமாக தான் பேசுறாரு. இங்க பாரு நான் யாருன்றதை காட்டுறேன் உன்கிட்ட, உன்னால எதுவும் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க உடனே ஒய்ஃபும் டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னத்தை தான் பண்றீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த சேர்மனும் இந்த பட்ஜெக்கை சாப்பிடலாமா வேணாமா, சரி சாப்பிடுவோம், நமக்கு சாப்பாடு தான் முக்கியன்ற மாதிரி அதை வந்து அப்படியே சாப்பிட்டுறாரு. கட் பண்ண இந்த சைடு நம்ம மாமாக்காரரை காமிச்சா அவர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியில வர்றதை பார்த்த ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே அவரை சூழ்ந்துடுறாங்க. சார் நீங்க பண்ணது உண்மையா, நீங்க அந்த ரவுடி மேல கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து வாபஸ் வாங்கிட்டீங்களாமே, அவங்களுக்கு ஏதோ பெரிய தண்டனைலாம் கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிங்களாமே அப்படின்னதும் மாமாக்காரர் இப்போ என்ன பீலா விட்டுறாருன்னா, ஆமா நான் அந்த ரவுடியை மீட் பண்ணேன், அந்த ரவுடியை மீட் பண்ணி அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்டை பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அந்த ரவுடிக்கு ஒரு வயசான அம்மாவும் குட்டி குழந்தைங்களும் இருக்கிறாங்க. நான் இப்போ பிடிச்சி ஜெயிலில் போட்டால் அவங்களுடைய ஃபேமிலிக்கு தான் கஷ்டமா இருக்கும். ஸோ அவன் ஏதோ தெரியாதனமா என் மேலே உள்ள கோவத்தில் பண்ணிட்டான். ஸோ அவனுக்கு நல்ல வழியை சொல்லிக் கொடுக்கறது நம்மளுடைய கடமை தான். அதுக்காக அவனை இப்படிலாம் தண்டனை கொடுத்து அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்தக்கூடாது. இது எல்லாமே ஏன் நடக்குதுன்னா இந்த ஆட்சினால தான். இந்த ஆட்சி நடக்கிறதே மோசமா இருக்குது, ஏழைகளுக்கு இந்த ஆட்சி இல்லை. ஸோ நான் மட்டும் வந்துட்டேன்னா ஏழைகளுக்காகவே என்னுடைய முழு உழைப்பையும் கொடுப்பேன் அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்பவே இதா பேசிட்டு இருக்க இதெல்லாம் தூரமா நம்ம ஹீரோவும் கார்ல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறான். மாமாக்காரர் தான் இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். சரி ஓகே நான் ஒருத்தரை மீட் பண்ண போகணும், கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இந்த சைடு அதே டைம்ல நம்ம ஃப்ரெண்டுக்காரனும் ஹீரோயினும் ஒரு இடத்துக்கு வராங்க. இங்க நம்ம ஹீரோயினை மட்டும் இறக்கி விட்டுட்டு சரி நீ அந்த லாயர் ஃப்ரெண்டை மீட் பண்ணிட்டு வா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காரன் கிளம்பிடுறான். நம்ம ஹீரோயினும் அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்ல நம்ம ஹீரோடைய கார் வருது. இவ அப்படியே சும்மா பார்த்துட்டு இருக்கிறா. அந்த டைம்ல நம்ம ஹீரோ காரை விட்டு இறங்கி அந்த சைடு திரும்பி நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கிறான். ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு அப்படியே ஹீரோடைய ஞாபகம் வருது. ஏன்னா பின்னாடி இருந்து பாக்குறதுக்கு ஹீரோயினுக்கும் ஹீரோ மாதிரி தான் தெரியும். அதனால ஹீரோ நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ திரும்பவும் பாருங்க, அவ்வளவுதான் ஹீரோடைய ஃபேஸை பார்த்து சாக்காகிட்டா கங்கிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள அப்படியே ஒரு மாதிரியான ஃபீலிங்ஸ்லாம் வர ஆரம்பிக்க. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ஃபோன் பேசி அங்கிருந்து கிளம்பிட்டான். ஐயோ கங்கிட்டன் நீ உண்மைக்கும் நீ தானா அப்படின்னு சொல்லிட்டு இவ வேகமா கிராஸ் பண்ணலான்னு வரும்போது டக்குன்னு கார்லாம் சைட்ல சைட்ல வந்துருது. அதனால இவ நம்ம ஹீரோவை மிஸ் பண்ணிட்டான். இப்போ அப்படியே டைமும் போகுது போகுது. நம்ம ஹீரோயின் அதே இடத்துல ஹீரோவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. ஸோ அவளுக்கு நிறைய ஃபோன் வருது, ஆனா எதையுமே அட்டன் பண்ணல. ஹீரோ இங்க தான் இருப்பான் அப்படி இப்படின்னு சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்க மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருது. என்னதான் மழை பெஞ்சாலுமே அங்கிருந்து போகிற மாதிரி இல்ல, ஹீரோ இங்க தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணி பார்த்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ மறுபடியும் கார்ல வரான். என்னது இது, இந்த பொண்ணு இங்க நின்னுட்டு இருக்கிறா, அதுவும் மழையில நனைஞ்சிட்டு யாருக்கோ வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா போல அப்படின்னு பார்த்துட்டு சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பலான்னு போகும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் வந்து மலையில ரொம்ப நேரம் நின்னதுனால மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. இதை பார்த்து ஹீரோ வந்து காரை நிப்பாட்டு அப்படின்னு சொல்லி வேகமா ஹீரோயின் பக்கம் வந்து ஹீரோயின் அப்படியே தூக்கலான்னு வரான். அப்போ ஒரு செகண்ட் நம்ம ஹீரோ கண் முழிச்சு பார்க்கும்போது இங்க ஹீரோ தான் வந்திருக்கான்றத புரிஞ்சுக்கிறா. இருந்தாலும் அடுத்த செகண்டே அப்படியே மயங்கிட்றா. ஆனா இங்க நம்ம ஹீரோவுக்கு ஹீரோயினை பத்தி எதுவுமே தெரியாது இல்லையா, அதனால ஹீரோயின் அப்படியே தூக்கிட்டு நடந்து போக அதோட இந்த பார்ட் முடியுது. ஸோ சூப்பரா இருந்துச்சுல்ல. ஸோ அடுத்தது நம்ம ஹீரோயினுக்கு ஹீரோ பத்தி தெரிய வருமா, இல்லைனா என்ன ஆக போகுது, மாமாக்காரருடைய ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆக போகுதா, இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோ கிட்ட இருந்து ஹீரோயினை மறைக்க போறானா இல்லையா அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பாட்டில் பார்க்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.